இங்கு கூடியிருக்கும் அவையே, அவையில் அமர்ந்திருக்கும் பெருந்தகையே, உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி முடித்து பேச போகிறேன் என் தலைப்பை பிடித்து. வணக்கம், யான் உங்கள் பிரியதர்ஷினி. இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய முதல் பெண் வீராங்கனையை பற்றி இன்று நான் பேச வந்துள்ளேன். வரலாற்றை படிக்கும் பெண்ணாக இல்லாமல் வரலாற்றை படைக்கும் பெண்ணாய் வாழ்ந்தவர். கண்ணிமைக்கும் நேரத்தில் கூரிய குத்துவாள் கொண்டு சீறி பாயும் புலியின் வேகத்தை நிறுத்தும் வல்லமை பெற்ற ஒருவர். கணவன் கொல்லப்பட்டால் உடன் சேர்ந்து தானும் உடன்கட்டை ஏறும் பெண்கள் மத்தியில் ஏழு ஆண்டுகள் பொறுத்திருந்து திட்டம் தீட்டி படையை சேர்த்து ஆங்கிலேயனுக்கு ஆட்டம் காட்டி சிவகங்கை கோட்டையில் பறந்த ஆங்கிலேயனின் கொடியை கிழித்தெறிந்து மீண்டும் தன் கொடியை பறக்க விட்ட வீர பெண்மணி. இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய முதல் பெண் மட்டுமல்ல, எதிர்த்து போராடி போரிட்டு அதில் வெற்றியும் கண்ட முதல் பெண். ஒரு பெண் தனது ஐம்பதாவது வயதில் வீரமாக போரிட்டு அதில் வெற்றி பெற்று தனது நாட்டை மீட்டெடுத்து மீண்டும் ஆட்சியில் அமர முடியும் என்று இந்த உலகிற்கு நிரூபித்த ஒரு வீர தமிழச்சி வீரமங்கை வேலு நாச்சியார். வாசமலர் தேடுவதும் ஆடவருக்கு சேவித்திருப்பதும் நாணுவதும் அஞ்சுவதும் கெஞ்சுவதுமாக கிடக்கும் பெண்ணல்ல நான். புணரி நீராடி முளரி தோல் தொடுத்து களரி வதம் புரிய வந்தாலோ வளரி படையாவும் முளரி என நான் பெருமிதம் கொள்வேனோ, இதனை புதுமாதர் ஒரு நாளும் மறவாரோ என்ற வரிகளுக்கு உயிர் தர தமிழ் மண் கண்டெடுத்த புதுமை பெண் வேலு நாச்சியார். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதாம் ஆண்டு ராமநாதபுர சமஸ்தானம் மன்னர் செல்லமுத்து விஜயரகுநாத சேதுபதிக்கும் முத்தாத்தாள் என்ற தம்பதிக்கும் ஒரே மகளாக பிறந்தார் வேலு நாச்சியார். வேலு நாச்சியாரை சிங்கம் போல் வளர்த்தார் அவரது தந்தை. வேலு நாச்சியார் ஆயுத பயிற்சி பெற்றார். ஆறு மொழிகள் கற்று தேர்ந்தார். தனது பதினாறாவது வயதில் முத்துவடுகநாதர் என்னும் மன்னரை மணந்து கொண்டார். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆற்காடு நவாப் மற்றும் ஐரோப்பியர்களின் படையெடுப்பால் தனது கணவனை இழந்த வேலு நாச்சியார் சற்றும் மனம் தளர்ந்து போகாமல் மீண்டும் மீட்டெடுக்க வேண்டும் தனது நாட்டை என்பதில் மிகவும் திடமாக இருந்தார். ஏழு ஆண்டுகள் திண்டுக்கல் கோட்டை, விருப்பாட்சி கோட்டை, ஐயம்பாளையம் கோட்டை என்று இடம் மாறி மாறி முகாமிட்டு வாழ்ந்து வந்தார். ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு ஆங்கிலேயர்களையும் ஆற்காட்டு நவாப்பையும் போரில் வென்ற வேலு நாச்சியார் அதன் பிறகு பத்து ஆண்டுகள் வெற்றிகரமாக ஆட்சி புரிந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வீரமங்கை வேலு நாச்சியார் மரணம் அடைந்தார்.
போர்க்களத்தில் எதிர்வரும் அனைவரையும் தோற்கடித்து மாய்ந்து மடிய செய்யும் வீரம், ஆங்கிலேயர்களின் காலடி ஆதிக்கத்திற்கு எதிராக தன் மக்களை காக்கும் விவேகம், மருது பாண்டியர்களின் விசுவாசம் என இவரின் சரித்திரம் பெருமைகளால் வலிமை பெறுகிறது. நம் நாட்டையே தலை நிமிர செய்த வீர தமிழச்சியே, வெறி பிடித்த பிரித்தானிய படைகளை தன் முன்னே மண்டியிட செய்த வீர மரத்தியே, இந்நாட்டில் இப்பெருமை எவருக்குண்டு? பெண்ணடிமை காலத்தில் வாளேந்தி சுதந்திர காற்றை சுவாசிக்க செய்த எங்கள் வீர தாயே, என்று முன் புகழ் வாழியவே வாழியவே. வீரமங்கை பற்றி பேசுவதற்காக வாய்ப்பு கிடைத்தது வரமாக, பயன்படுத்தினேன் சரியாக, நன்றி கூறுகிறேன் முறையாக. வணங்கி முடிப்பது தமிழின் நரம், வணங்குவது என் இருக்கரம். நன்றி, வணக்கம்.